ஓப்பன் பண்ணும்போதே அருமையாக இருக்குது சேலை. Super very digital printed, black, lavender, brown colour.
Full shining.
கட்டும்போது சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? நகையோட நீங்கள் தான் பிரைட்டாக தெரிவிங்க. செலிபிரிட்டி கலெக்ஷனாக. ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் நம்மளோட டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல இருந்து உங்களுக்காக வரப்போகுது. டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண்ல நேராக வந்தீங்கன்னா கே கே அமத்ஸ் வந்து நவ்பத் கானா ஸ்ட்ரீட்ஸ் வந்து அந்த நவ்பத் கானா ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உங்களுக்கு ஒரு கட்டிங் வரும், ஏகே அஹமத் பேக் கேட்கான கட்டிங்க. அது தாண்டினதுமே நம்மளோட டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் ரெண்டாவது கடைங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ டு இசட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிராண்டட்லேருந்து நார்மல்லேருந்து எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பரான வாவான ரம்ஜான் ஸ்பெஷல் சேலைகள் இன்னைக்கு வந்து டிக்கம் ஃபேப்ரிக்ஸோட ஐட்டம்ஸ் தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. நிறைய சூப்பரான வாவான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வீடியோவில் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸ்பெஷலாக அந்த மாதிரி சூப்பரான ஐட்டம்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. ஸோ அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. இவங்க கிட்ட ஏ டு இசட் பூனம்லேருந்து, காட்டன்லேருந்து, ஷிஃபான்லேருந்து, நஷ்மின்லேருந்து, ரங்கோலிலேருந்து, செட்டிநாடு காட்டன் அண்ட் நம்மளோட பாரம்பரிய காட்டன், அருப்புக்கோட்டை காட்டன், மதுரை காட்டன் எல்லாமே இருக்கு. அண்ட் சில்க் பொறுத்தளவுக்கு ஏ டு இசட் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஃபேன்சி சில்க்ல ஆல் ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த இதுக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய ரம்ஜான் கிளிட்டர் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோல இப்போ ட்ரெண்டாக வரப்போகுது. ஸோ அதை பார்க்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல சூப்பர் சூப்பரா வாவா யூனிக்கான ஸ்பெஷல் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான அழகான வாவான சாரீஸ் எல்லாமே ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அந்த சூப்பர் வாவ் கலெக்ஷன்ஸ் தான் மக்களே நீங்க வீடியோல இப்போ பார்க்க போறீங்க. செம்மையா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லைட் வெயிட்டட் கலெக்ஷன் தான். ஜி சொல்லுங்க, இது ரேட் எவ்வளோ, என்ன துணி?
இதில் டிசைன் நிறையா வரும். முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகே, ஃபுல்லாக வந்து காப்பர் கிளிட்டர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாக காப்பர் கிளிட்டர் வரும்.
ஓகே, முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இது துணி என்ன துணிங்க?
Soft Poonam, நல்ல நியூ வெரைட்டி.
Soft Poonam, super.
பதினஞ்சு design வரும்.
ஓகே, soft பூனம்ல உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காப்பர் கிளிட்டர் ஒர்க்கு பதினஞ்சு வெரைட்டி இதில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கலர்ஸுமே நல்லா லைட்டான அருமையான கலர்ஸ் தான், சூப்பராக இருக்குது பாருங்க.
இதில் நிறைய டிசைன் வரும்க்கா.
ஓகே, முந்நூற்றி எண்பது ரூபா பீஸில் நிறைய டிசைன் இருக்குங்க. எது வேணுமா?
முந்நூற்றி எண்பத்தஞ்சு.
முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. பாருங்க, அடுத்த கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷன், ஸ்பெஷல் ரம்ஜான் கலெக்ஷன். இதுவும் வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ் குவாலிட்டியில தான் இருக்கு. பூனம் கிளாத் தாங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. இதுல எத்தனை டிசைன்ஸ் கிடைக்கும் ஜி? அண்ட் பிரைஸ் என்ன?
பத்து பதினஞ்சு டிசைன் வரும்க்கா.
பத்து பதினஞ்சு டிசைன், சூப்பர். பதினஞ்சு டிசைன் வரைக்கும் இதுல கிடைக்குதுங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு சூப்பர் ரம்ஜான் ஸ்பெஷல் ஐட்டமா இருக்கும். ஹோல்சேல் ரேட் எவ்வளவு வருது இது?
Four ten rupees.
Four ten, நானூத்தி பத்து ரூபாய் மட்டும்தான் இதோட ப்ரைஸ். செம்மையா இருக்கு, அட்டகாசமா இருக்கு.
டிசைன் நிறைய வரும்.
ஓகே, நிறைய டிசைன்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் கலர்ஸும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் கலராக இருக்குது, இன்னொன்று வந்து மல்டி மேட்சாக மிக்ஸ் அண்ட் மேட்சாக இருக்குது. சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு பாருங்க சேலை. அடுத்த ஐட்டம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா silver and gold மிக்சிங்கில்.
Silver and gold
இதுவும் பூனம் கிளாத் தானோ?
Poonam colour தான். ஃபுல்லாக ரம்ஜான் நியூ ஐட்டம் தான்.
பூனம் தான். ஓகே, சூப்பராக இருக்குது. கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லுக் இப்படி தான் இருக்கும், செம்மையாக இருக்குது.
மல்டி கலர் ஃபுல்லாக.
மல்டி கலர் அண்ட் பாந்தினி பேட்டர்னுங்க. இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணும் போதே அருமையாக இருக்குது சேலை.
இது என்ன ரேஞ்ச் வருது?
Five fifty rupees.
Five fifty rupees, ஐநூற்றம்பது ரூபா.
இதில் நிறைய ரேஞ்சு ஐட்டம் வருது.
ஓகே, லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆ எல்லா ஐட்டம் வருது. ஹோல்சேல் மட்டும் தான் ரேட்டு.
ஓகே, ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறோம். ரீட்டெயில் வேணாலும் ஒரு சில வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் ரீட்டெயிலில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ண முடியாத மக்களே, டேரெக்டாக வரணும், வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரீட்டெயில் ரேட்டுமே வேறு ரேட் வரும். ஹோல்சேல் கொடுக்கக்கூடிய ரேட்டு உங்களுக்கு ரீட்டெயிலுக்கு வராதுங்க. ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். சில ஐட்டம் செட்டாக எடுக்கிற மாதிரி வரும். அண்ட் சில ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்சாக கலந்து கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நியூ ட்ரெண்டிங் ரம்ஜான் வெரைட்டி தான். உங்களுக்கு ஹோல்சேலுக்கு ஆன்லைன் சப்போர்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வீடியோ காலு, ஃபோட்டோஸ் அனுப்புறது, கொரியர் போடுறது அண்ட் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புறது எல்லாமே இருக்குது. சிஓடி மட்டும் கிடையாதுங்க. Special three D wow printed saree collection தான். ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது, அருமையான ஸ்டோன் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது ஸ்டோன் ஒர்க்ஸ் ஒவ்வொன்றுமே. அண்ட் சேலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே செம்மையான ஒரு தத்ரூபமான த்ரீ பேட்டர்னில் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது, அப்படியே பபுள்ஸ் வந்து அந்த சேலையில் ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. பட் பிரிண்டட் டிசைன்ஸே அவ்வளோ அருமையாக அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது உண்மையிலே. இந்த டிசைனுக்கு ஒரு வாவ் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக அந்த printed design three D package போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து golden and white stone mixing தான். இதுவும் துணி வந்து பூனம் மாதிரி தான் இருக்கு. பூனம் தானே அஜி?
பூனம் பூனம் பூனம்
பூனம் தான். சூப்பர். ஸோ இது பெரியவங்களுக்குலாம் கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் யங் கேர்ள்ஸ் கூட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ரொம்ப விரும்புவாங்க. ஏன்னா த்ரீ டின்றதுனால கட்டும் போது அது வேற ஒரு லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். கலர்ஸ் இந்த ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வரைக்கும் இதில் கிடைக்குது. நல்ல ஒரு grey mix black, lavender, brown colour, green colour எல்லாமே இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட் சொல்லிடுவாங்க. இது பாருங்க, செக்குடு ஐட்டம் ஐட்டம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணும்போது. இது வந்து ட்ரெண்ட் எப்போவுமே குறைய மாட்டேங்குங்க. இந்த சம்மர் காட்டனாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த டிசைன் எடுத்தாலும் இந்த செக்குட் டிசைன்ஸ் நம்மளால பார்க்காம இருக்கவே முடியாது. ஸோ அதிலே இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய, ஃபுல் சொரஸ்கி ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய அண்ட் ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்ல இருக்கக்கூடிய ஒரு அருமையான சாரி கலெக்ஷனாக இருக்குது. நல்லா அழகாக டிசைன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. டபுள் கான்ட்ராஸ்ட் பேஸில் லைட் கான்ட்ராஸ்ட் அப்புறம் திக்கு.
உள்ள லீஃப் பீஸ்,
என்னது இதில் பூ டிசைன்.
உள்ள பூ டிசைன் வரும்.
ஓகே, இங்கே பாருங்க, பூ டிசைன் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்கு. அதுவும் வித்தியாசமான பூவா இருக்குங்க. ஏதோ ஒரு rose sunflower போடாம ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட செமையா இருக்குது.
Full work, stone full work.
பாபா இருக்கு பாருங்க. சேலை உண்மையிலே சூப்பரா இருக்கு. கட்டினா அவ்வளோ அருமையா இருக்கும். அதே மாதிரி பிளவுஸுக்குமே உங்களுக்கு மேக்ஸிமம் கைக்கு வந்து அந்த ஸ்டோன் டிசைன் ஸ்டோன் ஒர்க் வந்து வந்துருது பிளவுஸுக்கு. அதுதான் இந்த சாரீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலாகவே இருக்குது. ஃபுல் ஸ்டோன். எவ்வளோ ஸ்டோன் இருக்கும் இதுல?
பத்தாயிரம் ஸ்டோர்.
பத்தாயிரம் ஸ்டோன் கண்டிப்பா இருக்கும். இங்க பாருங்க, ஃபுல்லா ஜிகு ஜிகு ஜிகுன்னு வேற லெவல்ல இருக்கு. லோ லைட்டிங்ல தான் நம்ம வீடியோ கூட கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்க எங்கேயாவது ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனீங்கன்னா எப்படி இருக்கும்னு பாருங்க. ஸோ அழகா சின்னதா நாலு கலர்ஸ் வரும்.
நாலு கலர் ஒரு ஒரு செட்டு.
செட் அப்படியே தான் எடுக்கணுமா இல்லை பிடிச்சதை எடுத்துக்கலாம்?
இல்லை பிடிச்சது எடுத்துக்கலாம். ம்
இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே பிடிச்சதை எடுத்துக்கலாமா?
பிடிச்சி எடுத்துக்கலாம்.
Okay, super fine. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை மட்டும் கூட எடுத்துக்கலாம். மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணின்னு சொல்லிருக்காங்க. இப்போ இந்த டிசைன் ஒன்று, இந்த கலர் ஒன்று, இதுக்கு முன்னாடி பார்த்த டிசைனில் அதில் ஒரு கலர், அந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஒரு சிம்பிள் ஜுவல்லரி போட்டால் அதுலனா செட்டாக தான் எடுக்கணும்.
ஆன்லைனில் செட்டாக தான் எடுக்கணும்.
அப்போ ஒரு சா ஒரு சில சாரீஸ் மட்டும் இந்த மாதிரி ஓகே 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 இப்போ நம்ம சின்னதாக ஒரு அழகான நீட் யூனிக் சிம்பிள் ஜுவல்லரி போட்டு இந்த சாரீஸ்லாம் கட்டணும்னா வேற லெவலில் இருக்கும்.
நேராக வந்து எடுத்தால் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுப்போம்.
இது அடுத்த ஐட்டம் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல copper with white stone சின்ன பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
சின்ன border,
பார்டர் நான் கூட சாட்டினோன்னு நினச்சேங்க, பட் துணியிலே வந்து அந்த பிளாக் கலரே அவ்வளோ ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. சாட்டின் மாதிரி ஒரு லுக்கை கொடுக்குது. இதுலேயும் கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல யூனிக்கான சூப்பரான கலர்ஸாக இருக்குது. செமையாக இருக்குது. கேட்லாக் பாருங்க, வியர் பண்ணீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும் ஃபுல் வியூ. இதெல்லாம் என்ன ப்ரைஸிங் ஜி, ரேஞ்சஸ் எப்படி வருது?
five fifty, six twenty.
five fifty அந்த மாதிரி. Okay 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 five ஃபிஃப்டிலேருந்து start ஆகுது இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க.
ஒரு ஒரு சாரிக்கு ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ஒரு design wise rate. ஆமாம், ஹோல்சேல் எடுத்தால் ஆன்லைன் ரேட் சொல்லிடுவோம்.
ஓகே, உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே சொல்லிடுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், உண்மையில வேறு லெவலில் இருக்குது சாரீஸு, அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம பார்த்ததை விட உடைக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. த்ரீ டி கியூபிக்கல் டிசைன் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா shining printed collection, shining item சூப்பராக இருக்கும். இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வைக்கும் போதே ஒருத்தவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதை செமையாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி இது என்னது, கலர் பிரிண்ட் தானே ஜி? கலர் ஜரி ஒர்க்ஸ் தானே?
ஷைனிங் ஷைனிங் துணிக்குள்ளே ஷைனிங் இருக்கும்.
ஷைனிங். ஓகே, ஃபேப்ரிக்லேயே அப்படியே இன்பில்ட்டாக வந்துடுது.
ஆமாம், ஃபேப்ரிக்லேயே வந்து
சூப்பர் சூப்பர். அப்போ நம்ம மிஷின் வாஷ் பண்ணாலும் போகாதே, எதுவும் செய்யாது.
போகாது போகாது, ஃபுல் நார்மல் வாஷ் பண்ணலாம்.
ஓகே, செமையாக இருக்குது பாருங்க.
நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
ம் கலர்ஸ் இதில் கொஞ்சம் ரேரான கலர்ஸாக கொடுத்துருக்காங்க. இங்கே வாடாமல்லி கலரு, வயலட் கலரு, நல்ல ப்ளூ கலர் சார்ட்ஸ்.
எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் இதிலெல்லாம்
இந்த ஒரு டிசைன் பொறுத்தளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுலேயும் வந்து அங்கங்கே அந்த பாந்தி பேட்டர்ன் கொடுத்துருக்கனால சூப்பராக இருக்குது.
ஒர்க் ஃபுல்லாக வந்துடும்.
கீழே ஃபுல்லாக ஒர்க் வந்துடும். கட்டும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த சாரீஸ் எல்லாமே லைட் வெயிட்டட், அதுதான் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ப்ளஸ். ஆனால் சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து
ஃபேப்ரிக் ஃபேப்ரிக்ஸ்குள்ளே எல்லாம் shining, full shining.
full shining, கட்டும் போது சூப்பராக இருக்கும் இல்லைங்களா?
ம், நல்லா சைனிங்காக இருக்கும்.
ஓகே, ப்ளவுஸுக்கும் வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. அழகாக நீட்டாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சூப்பர் சாஃப்ட் பூனம்ல ஸ்டோன் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்லாக் பாருங்கள், எப்படி தான் அங்கே இருக்கும் உங்களுக்கு சாரியுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். So very soft, super soft Poonam collection அப்படின்னு கூட இதை சொல்லலாம். நல்லா ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது சாரி. இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. படுத்து தூங்கிடலாம் போல இருக்குது.
நல்லா குவாலிட்டியான ஐட்டம்.
ஓகே, வெயிலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஐட்டம். ஸோ ரம்ஜானுக்கு வந்து சாரீஸ் ஹெவியாக கட்டணும், அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து வெயிலுக்கு எரிச்சலாக இருக்கக்கூடாது. நோம்பு இருக்கிறவங்க கூட வெளியில் போனோம் அப்படின்னா சாரீஸை இப்போ நிறைய ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா வெயில் அவ்வளோ ஹெவியாக இருக்கும்போது தாக்கு பிடிக்க முடியல அப்படின்ற அளவுக்கு யோசிப்பீங்க. ஸோ சாரீஸ்லேருந்தே உங்களை வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்,
கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீஸு. இந்த மாதிரி லைட் வெயிட்டட் சாரீஸ் போட்டு நீங்கள் மேலே புர்கா போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாதுங்க. ஏன்னா நீங்கள் ஈஸியாக வியர் பண்ணுற மாதிரி அண்ட் லைட் வெயிட்டடாக சூப்பரான வாவான கலெக்ஷனாக இருக்குது. Cut work collection, cut border இருக்கக்கூடிய ஒரு அழகான சூப்பர் வாவ் கலெக்ஷன் தான் இது. இது என்ன துணி ஜி? இதுவும் பூனம் தானா?
சாஃப்ட் பூனம் தான் ஃபுல்லாக சாஃப்ட் பூனத்தில் தான் ஒர்க் வரும்.
பூனம் எல்லாமே சாஃப்ட் பூனம் தான். ஓகே, சூப்பர். எல்லாமே வந்து சூப்பர் சாஃப்ட் பூனம் கலெக்ஷன்ஸ் தான். இந்த கட் பார்டர் ரொம்பவே அழகா இருக்குங்க. நான் அதில் கொடுத்துருக்கக்கூடிய குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸுமே ரொம்ப மைன்யூட்டாக நீட்டாக சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே நல்ல சூப்பர் கலர்ஸ், ரேரான கலர்ஸாக தான் இருக்குது. ரெகுலர் கலர்ஸ் இல்லாமல் கொஞ்சம் நீட்டான டிஃப்ரெண்டான கலர்ஸாக இருக்குது. ஆனால் அதுலேயுமே கான்ட்ராஸ்ட் அண்ட் லைட் பேஸ் ரெண்டுமே கலந்து கொடுத்துருக்கனால சூப்பராக இருக்குது. சேலை நல்லா ஷைனிங்காக இருக்கே.
சூப்பர் ஷைனிங் அக்கா.
Super shining saree.
நல்லா பூ பூவாக டிசைன் வரும்.
ஓகே, இதுலேயும் வந்து அந்த த்ரீ டி பிரிண்டட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதனால அது பார்க்கவே ரொம்பவே அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஃபுல்லாக ஒர்க்கு.
கட் பார்டர் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது என்ன ப்ரைஸ் ரேஞ்சஸ் வரும் அந்த மாதிரி?
ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஓகே
செட்டாக எடுக்கணும், ஹோல்சேல் ரேட் மட்டும் தான்.
ஓகே ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்கு உண்மையிலே. சேலை அழகா இருக்கு, அருமையா இருக்கு. லாங் லுக் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்ட்டு, வாவா இருக்கு. கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸுங்க. இதில் கொடுத்துருக்க எல்லா கலர்ஸுமே சூப்பர் கலர்ஸ் தான். இங்கே பாருங்க, White stone work saree collection, special white stone work saree collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, இப்படி தாங்க இருக்கும் உங்களுக்கு கேட்லாக். ரொம்ப அருமையான கலர்ஸாக இருக்குது, சூப்பர் சூப்பரான வாவான கலர்ஸாக இருக்குது. அண்ட் ஸ்பெஷலாக இந்த ஸ்கை ப்ளூ கலர் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸில். அந்த கலர் ரொம்பவே அழகா இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு tomato pink colour. Oh my god, wow, வேற லெவல்ல இருக்குங்க உண்மையிலே. சேலை செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ கல் இருக்கும், பத்தாயிரம் கல் இதுலயும் இருக்கும் போலயே.
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கல்.
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கல். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. இருபத்தி அஞ்சாயிரம் கல் வச்சு சேலை கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஹெவி பேட்டர்ன் தான். ஃபுல்லா உங்களுக்கு மேல ஃபுல்லா வந்துடும், முந்தி ஃபுல்லா வந்துடும். அண்ட் கீழே பார்டர் ஃபுல்லா ஹெவியான பார்டரா இது ஃபுல்லாவே வந்துடும். கட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ அருமையா அழகா இருக்கும். இது என்ன ரேஞ்ச் வருது?
Seven fifty.
Seven fifty ரேஞ்சஸ்ல இந்த மாதிரி ஹெவி கலெக்ஷன் கிடைச்சிருது.
ஹோல்சேலுக்கு நீங்கள் ரேட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரேட் சொல்லிடுவோம்.
ஓகே, எக்ஸாக்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, வேற லெவலுங்க. அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுது, சூப்பராக இருக்குது. கலருமே செம கலராக இருக்கு. ஸோ இதில் இன்னொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியுமா? அந்த ப்ளூ கலர்.
ம் காட்டிடுவோம். ப்ளூ கலர்
இது ரொம்ப ரேரான கலருங்க. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸில். ஒருவேளை நான் பார்க்கலையா என்னன்னு தெரில, நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ கலரே இது ரேராக தான் வருது.
கலரே ரேராக தான் வருது. வாவ், சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு, அருமையாக இருக்கு பாருங்க. Sky blue, unique sky blue colour செம்மையாக இருக்கு.
Light blue sky. இந்த கலர் ரொம்ப கம்மியாக தான் வரும்.
கம்மியாக தான் வரும். சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு ஒயிட் ஸ்கின் பேஸு இல்லை மீடியம் ஸ்கின் கலருக்காரங்கெல்லாம் இதை கட்டினாங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, மல்டி கலர் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சாரீ வந்து ஃபுல்லாகவே மல்டி கலர் பீஸ் அண்ட் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாமே ஒயிட் பேஸில் கொடுத்துருக்காங்க. சேலையை ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும் கலர். இதில் மயில் கழுத்து கலர், ப்ளூ கலர், வாடாமல்லி கலர், இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு.
ம் பாருங்கள்,
இங்கே பாருங்க, அடாடடா, உண்மையிலே வேற லெவலில் இருக்கே சார். என்னடா அது ஒவ்வொரு சேலையும் எனக்கு நான் போட்டியா உனக்கு நீ போட்டியான்ற மாதிரி வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, செம்ம சூப்பர் வாவ்.
ஃபுல்லாக மல்டி கலர் மாதிரி.
அதுலேயும் அந்த ரெயின்போ பேட்டர்ன்ல அந்த கீழே இருக்கக்கூடிய பார்டர் டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா மல்டி கலர் தான். பாத்தீங்களா, பிளவுஸ் கூட எவ்வளவு ஹெவியா இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையா இருக்கு. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. வாவ் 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 கலெக்ஷனா இருக்கு, அருமையா இருக்கு. இதுல கலர்ஸ் பாருங்க, ஒரு சூப்பரான யூனிக்கான கலர்ஸ், ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குதுங்க.
நாலு கலர்ஸ்.
நாலு colours. Okay, super colour, super wow saree collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு அழகான ஹரிசாண்டல் ஸ்டோன் இருக்கு உங்களுக்கு வச்சிருக்காங்க. அதே பாந்தினி பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்துடுது. அண்ட் கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல டார்க்கான டிஃப்ரெண்டான கலர்ஸாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு பீஸ் சாம்பிள் ஓப்பனும் நம்ம பண்ணி பார்த்துடலாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹம்டம் சாரி கலெக்ஷன் சொல்லிட்டு நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். வா, உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது என்ன ஒரு வித்தியாசமான ரெட்டுங்க. ரெட் ரோஸ் மிக்சிங்ல, டொமேட்டோ மிக்சிங்ல, டொமேட்டோ கலர் மிக்சிங்ல சூப்பராக இருக்குது. செம்மையா இருக்கு பாருங்களேன். லைட்டிங்க்கு அதுக்கும் அழகா தெரியுது. ஆக்சுவலா வந்து நம்ம லோ லைட்டிங்ல தான் எடுத்துட்டு இருக்கோம். இதுவே ஹெவியான ஒரு லைட்ல நீங்க இப்போ போறீங்க, இந்த சேலை கட்டிட்டு ஒரு நகை கடைக்கே நகை வாங்க போறீங்க அப்படின்னா நகையோட நீங்க தான் பிரைட்டா தெரிவிங்க. அந்த அளவுக்கு இது ஒரு சூப்பரான லுக்கை கொடுக்குது. வாவா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. இதுல கலர்ஸ் வந்து உங்களுக்கு நாலு கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குது.
நாலு கலர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர் எல்லாமே.
ஓகே, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆனால் அந்த ஒயிட் பேஸ், அந்த பாந்தினி பேட்டர்ன் ரொம்ப அருமையாக அந்த சேலையை காமிக்குது. சைனிங் கிளிட்டர் சாரி கலெக்ஷன். இந்த சைனிங் கிளிட்டரோட ஸ்பெஷல் என்னன்னா கிளிட்டர் ஒர்க் அங்கங்க பண்ணியிருப்பாங்க. பட் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாரி ஃபேப்ரிக்கே ஃபுல்லாவே வந்து கிளிட்டரிங்ல தான் போட்டிருக்காங்க. அந்த ஃபேப்ரிக்கே வந்து கிளிட்டர் ஷைனோட தாங்க இருக்குது. செம்மையா இருக்கு பாருங்க. இதுவும் வந்து soft quality, weightless sixty gram quality தான். செம்மையா இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு துவைச்சாலும் மெஷின் வாஷ் பண்ணா கூட அப்படியே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபேப்ரிக்ல இன்பில்ட்டா அந்த ஒர்க் வந்து வந்துடுது. அந்த ஃபேப்ரிக்கே அப்படிதான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதுனால நல்லா இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஆக்சுவலா வந்து ரம்ஜானுக்கு நம்ம எப்போதுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நல்ல வெல்வெட்ல இல்ல வந்து ஹெவியான ரங்கோலி குவாலிட்டியில வந்து சாரீ எடுப்பாங்க. அதை வந்து உங்களுக்கு இந்த கிளிட்டர் ஃபேப்ரிக் கொடுத்துரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹெவியா இதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க.
துணி ஃபுல் கேரண்டியாக இருக்கும்.
த்ரீ டி பிரிண்டட் பேட்டர்னுக்கு துணி சூப்பராக கேரண்டியாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து கலர்ஸ் நம்ம காமிச்ச மாதிரி ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குதுங்க. இதுல டிசைன் வேற கிடைக்குமா?
டிசைன் வேறு வேறு வரும்.
ப்ளவுஸ் இது ஓகே, இந்த பூ டிசைன் மட்டும் மாறி மாறி வரும்.
பூ டிசைன் மாறி மாறி வரும்.
எந்த பூ பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஓகே, இது என்ன ரேஞ்ச் வருது?
ரேஞ்ச் எல்லாம் ஹெவியாக இருக்கும். Six seventy five, seven hundred.
Heavy range. Okay,
ஒரு ஒரு ஐட்டம் ஒரு ஒரு வெரைட்டி ரேட் வரும்.
six seventy five. But ஆனால் இந்த சாரியோட அந்த ஃபேப்ரிக்காவே காசு கொடுக்கும்.
வாட்ஸ்அப் பண்ணுங்க, ரேட் சொல்லிடுவோம்.
ஓகே, வாட்ஸ்அப் பண்ணால் ரேட் சொல்லிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாரியோட ஹெவி ஃபேப்ரிக்காகவே இதை வந்து நம்ம எடுக்கலாம். Heavy three D digital Poonam collection பார்த்துட்டு இருக்கீங்க. த்ரீ டி பேட்டர்ன் அப்படியே தத்ரூபமாக அள்ளி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபைவ் ஜி சில்வர் கலெக்ஷன் இந்த சாரியோட பிராண்டு செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இப்போ இதோட ஒரு ஓப்பன் பீஸ் கூட நம்ம பார்க்கலாம். இதுல கலர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பரான கலர்ஸ் இருக்கு.
பதினஞ்சு இருபது கலர் வருங்க.
ஒரு டுவெண்ட்டி கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குது.
எல்லாமே மல்டி கலர் டிசைன் மாறி மாறி வரும். எல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட் நல்லா இருக்கும்.
ஓகே, சூப்பர். என்னங்க வேற லெவல்ல இருக்கு சேலை. ஓப்பன் பண்ணும்போதே அப்படியே பெயிண்டிங்கை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கு சேலை.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடலு,
செம்மையா இருக்கு பாருங்க. இதை கட்டியிருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்ல.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வருஷம் டிஜிட்டல் ரொம்ப ட்ரெண்டாக போகுது.
ஓகே, ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி வந்து தீபாவளியில இருந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் சாஃப்ட் சில்க் சாரீஸ் ரொம்ப ட்ரெண்டா போச்சு. இப்போ வந்து இந்த ரம்ஜானுக்கு இந்த டிஜிட்டல் பிரிண்டட் இந்த வெயிட்லெஸ் குவாலிட்டி தான் சூப்பரா போகுது.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆகா, செமையா இருக்குங்க மெட்டீரியல். கட்டும் போது சூப்பரா இருக்கும்.
டிஜிட்டல், பியூர் டிஜிட்டல் இது.
இதெல்லாம் சிங்கிள் ஃப்ளீட் விட்டு கட்டினீங்கன்னா எல்லாரும் உங்களை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க பாருங்க, அந்த டிசைனை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்கு.
சாஃப்ட், நல்லா வெயிட், நல்லா குவாலிட்டி.
இப்போ இதுலயே கல் இல்லாத நம்ம கிட்ட இருக்குன்னா அது என்ன ரேஞ்ச் வரும்?
ஆ ரெடியாக இருக்குது. அது ஃபோர் நைன்ட்டி.
அந்த ரேஞ்சில் கிடைச்சிருது.
அதில் நாலஞ்சு ஐட்டம் வச்சுருக்கோம்.
Okay, super. இதுல வந்து எத்தனை கலர்ஸ்? முப்பது கிடைக்கும்னு சொன்னீங்களோ?
ஆ முப்பது கலர், முப்பது டிசைனு மாறி மாறி வரும். ஒரே டிசைனில் செட்டாக வராது, சிங்கிள் சிங்கிள் பீஸ் வரும்.
ம் ஓகே, செம்மையா இருக்குங்க.
இந்த டிஜிட்டலில் வந்து டிசைன் மாறி மாறி வரும்.
ஓகே, சூப்பரா இருக்கு. அடுத்த ஐட்டம் இப்போ நம்ம காமிப்போம் பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க மக்களே. இது பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. Full stone work with satin mix, ரொம்ப அழகா இருக்கு. And white and colour zari ஒர்க்கும் இருக்குது. ஒயிட் அண்ட் கோல்டன் ஸ்டோன் பேஸ்ல இருக்கு. சாரி ஃபுல்லாவே ரொம்பவே அழகா இருக்கு.
இதில் ஒரு சாரி ஓப்பன் பார்க்கணுமா?
பாத்துடலாம். இது என்னென்ன டிசைன் இருக்கு அண்ட் வெரைட்டிஸ் இதுல கலர்ஸ் எவ்வளவு கிடைக்கும்?
இதில் எல்லாம் ஸ்டோன் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும்.
ஓகே, ம் ம் இதுல வந்து எப்படி செட்டு செட்டாக தான் எடுக்கணுமா இல்லை ஒன்று ஒன்று பிடிச்சது எடுத்து?
சாட்டின் பட்டாலே டிசைன் மாறி மாறி வரும். சாட்டின் பட்டா பிடிச்சது எடுத்துக்கலாம், செட்டாக வேணுமா செட்டாக எடுத்துக்கலாம்.
ஸோ ஆக்சுவலாக ஒரு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே எடுத்தோம்னா நம்ம வந்து ஐநூறுரூவாய்க்கு மேலே எடுக்கும்போது பிடிச்சதை எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
கம்மி பட்ஜெட்ல எடுக்கும்போது செட்டாக தான் எடுக்கணும், அப்படிதானே?
செட்டாக தான் எடுக்கணும்.
ஓகே
ரொம்ப சீப் ரேட் ஐட்டத்துலாம் செட்டாக தான் எடுக்கணும்.
ஓகே, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக சாட்டின் அண்ட் அதுலேயே வந்து கலர் ஜரி லைன்ஸ் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறாங்க. பாந்தினி பேட்டர்ன் போட்டிருக்குது. அண்ட் உங்களுக்கு ப்ளவுஸுக்கும் வந்து stone work and colour zari work வந்து பார்டர் வந்துடும்.
சாட்டின் பட்டா நல்லாயிருக்கும்.
சாட்டின் பட்டா சூப்பராக இருக்குங்க.
ஹோல்சேல் வேணும்னா வாட்ஸ்அப்.
சாட்டின் பட்டாலே அடுத்த ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் ஜரி லைன்ஸ் இருக்குது. சாட்டின் பட்டாலே ஜரி லைன்ஸ் கொஞ்சம் இருக்கு. எல்லா சாரீஸ்லையுமே வச்சு வந்துடுது. அதனால நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்ற அவசியம் கூட இல்லை. இதுவும் பாந்தினி பேட்டர்ன் தான், ரொம்ப சூப்பரா இருக்கு. என்ன எல்லாத்துலயுமே பாந்தினி பேட்டர்னை போட்டிருக்காங்களே, என்ன?
இந்த விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்கா.
ஓகே, எல்லாமே இந்த தடவை இப்படிதான் வந்திருக்கு.
ரம்ஜானுக்கு நல்லா நியூ டிசைன் எல்லாமே
ஓகே, சூப்பரா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. ஆக்சுவலி இதை வந்து கட்டும் போது அந்த ஒரு டிசைன், அந்த பேட்டர்ன் யூனிக் லுக்கா கொடுக்குதுங்க.
நல்லா சைனிங்காக இருக்கும். நல்லா
இங்க பாருங்க, ஃபுல் ஷைனிங் சாரி ஃபுல்லாவே ஃபுல் ஷைனிங் தான். பார்டர் உங்களுக்கு வந்து பிளவுஸ் பார்டர் நல்லா அழகா வந்துடும். கொஞ்சம் ஒர்க்கு வச்சு சூப்பரா இருக்கு.
இந்த நாலு கலர் வரும்,
கலர்ஸ் எல்லாமே நல்ல ரேரான கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ், யூனிக் கலர்ஸாக தான் இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்த ஐட்டம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது நல்ல ஒரு யூனிக்கான ஐட்டம் தாங்க. சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இங்க பாருங்க, செமையா இருக்கு. ஃபுல்லா பாந்தினி பேட்டர்ன் போட்டு நல்ல டிஃப்ரெண்டான டைமண்ட் டிசைன்ல பார்டர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த ஃப்ளோரல் ஸ்டோன் ஒர்க்கும் ரொம்பவே அழகா இருக்கு. கலர் நல்ல சூப்பரான கலரா இருக்கு. இதுல எத்தனை கலர்ஸ் மொத்தம் வருது?
ஆறு கலர் வரும்க்கா.
ஆறு கலர். ஓகே, அதுல நம்ம ரெண்டு ஓகே ரெண்டு தான் காமிச்சிட்டு இருக்கிறோம்.
இப்போதைக்கு ரெண்டு கலர் தான் காமிச்சிருக்கோம், ஆறு கலர் வரும்.
சூப்பரா இருக்கு பாருங்க, ரொம்ப நீட்டா யூனிக்கா இருக்குது. அண்ட் சாட்டின் பட்டா ஆல் ஓவர் கொடுத்துருக்காங்க. அதுலயும் வந்து கலர் ஜரி லைன்ஸ் உங்களுக்கு ஃபேப்ரிக்கோட கலர்லேயே வந்துருது. ரொம்ப சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு.
ரேட் வேணும்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க.
ஓகே, ரேட் வேணுன்றவங்க உங்க சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எதனால ரேட் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ரேட் சொல்லாம இருக்காங்க. அதனால நீங்க வந்து ரேட் நல்ல சீப் அண்ட் பெஸ்டான ரேட்டு தான் இங்க வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. டிஜிட்டல்லே வந்து அடுத்த ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்டர்லெஸ் ஐட்டம் டிஜிட்டல்ல சூப்பரா இருக்கு பாருங்க.
டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட்ல அப்படியே வந்து பார்டர் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு அருமையான அழகான பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஹெவியான three D digital printed work saree collection, white floral design.
ஒயிட்ல flower
இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மேக்ஸி தைக்கிறதுக்குலாம் எடுத்து தைச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி ஹெவி சாரீஸ்ல மட்டும்தான் வரும். அது ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ஆனால் அதுல பிளவுஸ் வேற லெவல், உண்மையிலே அல்டிமேட் தான் சொல்லணும்.
ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட்.
ஃபுல் டிஜிட்டலுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க்ஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான யூனிக் ஸ்டோன் ஒர்க்ஸ்.
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஓகே, இதுல எத்தனை பேட்டர்ன் இருக்கு, கலர்ஸ் கிடைக்குது?
முப்பத்தஞ்சு டிசைன் வரும்.
ஆ ஓகே,
முப்பத்தஞ்சு கலர், முப்பத்தஞ்சு டிசைன். டிசைனுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் வரும். நல்லாயிருக்கும்.
செம்மையா இருக்கு. இங்க பாருங்க.
எல்லாமே நல்லா ஃபூ டிசைன், ஃப்ளவர் டிசைன்.
ஸோ இது வந்து பெரிய பூ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தது சின்ன பூ பார்த்தோம், இது பெரிய பூ.
இதில் நிறைய டிசைன் வரும்க்கா.
ஓகே, செம்மையா இருக்கு.
டிசைன் எல்லாம் மாற்றி மாற்றி எல்லாம் கலர் வித்தியாசமாக இருக்கும்.
ம்
அதுக்கு ப்ளவுஸும் டிஜிட்டல் இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க பிளவுஸ், உண்மையிலே அருமையா இருக்கு.
இது பாருங்க,
இங்க பாருங்க, லாவெண்டர் கலர் உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு.
சூப்பர் டிசைன், எல்லாமே நியூ வெரைட்டி.
வாவ், ம் செம்மையா இருக்கு.
இந்த இடம் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டு தான்.
அதுல நீட்டா அங்கங்க ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பாக்குறதுக்கு இன்னுமே ரொம்பவே அழகா இருக்கு.
ஸ்டோனு ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டோன். இது ஸ்டோனே வேறு மாதிரி இருக்கும்.
ம் ஃபுல்லா பெரிய பெரிய ஸ்டோன்ஸுங்க, அதுவும் மல்டி கலர் சூப்பரா இருக்கு.
பெரிய பெரிய ஸ்டோன், நல்லா டிஃப்ரெண்ட்
இங்க பாருங்க,
ஸ்டோனே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
பாக்குறதுக்கு வந்து சேலையா பெயிண்டிங்கா த்ரீ டி ஒர்க்கா என்னன்னே தெரியாத அளவுக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே தரையில பெயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு தான் நீங்க நினைப்பீங்க. பட் ஆனா சேலை அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த சாரீ. பாருங்க, செம்மையா இருக்கு. கலர்ஸ் ஒவ்வொன்றும் அருமையான கலர்ஸ், மல்டி கலர் பேஸ்ல தான் இருக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்காக்கா.
டிசைனுமே நிறைய இருக்கு, எது வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு பாலம் டிசைனு, ஃப்ளோரல் எல்லாமே டிசைன் மல்டி டிசைன் தான்.
எல்லாம் எல்லாம் மல்டி டிசைன் தான்.
மல்டி கலர் பேஸ்ல ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. மல்டி கலர் பேஸ்ல அந்த லைன்ஸ் சூப்பரா கொடுத்து செமையா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட், ஃபுல் ஒயிட். அதுலேயே வந்து இந்த ஸ்டார் பேட்டர்ன் சாட்டின் மாதிரி, அந்த சாட்டின் பட்டா மாதிரியே ஒரு லேயர் கொடுத்து அதுல வந்து அந்த ஸ்டார் ஸ்டோன் பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிளவுஸ்மே உங்களுக்கு வந்து ஃபுல்லா கைக்கு கரை வர மாதிரி வந்துருது. ரொம்ப அருமையான சாரி கலெக்ஷனா இருக்கு.
இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்குக்கா.
ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்குங்க இது. இங்க பாருங்க, இதை தான் நான் சொன்னேன், இந்த ஸ்டார் பேஸ்ன்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்கு பாருங்க. கட்டினீங்கன்னா நல்லா செமையா இருக்கும். இது பாருங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் சூப்பரா இருக்கு. நம்மளுக்கு வந்து அழகான ரவுண்ட் ரெயின்போ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான நீட்டான சிம்பிள் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே வந்து டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன் தான். இப்போ இதுல வந்து ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இது கிரீன் வித் எல்லோ பேஸ்ல இருக்கு, நல்லா அழகா இருக்கு. ஸோ இது ட்ரெண்டிங் ரம்ஜான் கலெக்ஷனாகவும் போயிட்டு இருக்கு மக்களே. நல்லா ரெகுலர் வியருக்கும் யூஸ் பண்ணலாம், அதே சமயத்துல ரம்ஜானுக்கும் நல்ல நீட்டான சாரியா வேணுன்றவங்க இதை நீங்க ப்ரிஃபர் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வெயிட்லெஸ் சிக்ஸ்டி கிராம் குவாலிட்டி தான். எல்லாமே வெயிட்லெஸ் குவாலிட்டி தாங்க. கலர் சூப்பரா இருக்கு பாருங்க. பிளவுஸுமே நல்லா நீட்டான பிளவுஸா இருக்கு. என்ன ரேஞ்சு?
ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து யாருமும் ரேட்டு.
ஓகே, ஐநூத்தி ஐம்பது ரூபாய் இந்த மாதிரி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்பெஷல் ஃபேன்சி காட்டன் கலெக்ஷன். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் பட்டா பார்டர் கொடுத்துருக்காங்க. பிராண்ட் எனர்ஜி பிராண்டடா?
சித்தார்த் பிராண்ட் அக்கா.
Siddharth brand. Okay, super fine. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குஞ்சம் கூட வந்துருது. ஸோ சித்தார்த்னாலே சொல்லவே தேவையில்லைங்க. அண்ட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரெகுலரா பார்க்கக்கூடிய பர்சன்ஸ்க்கு தெரியும், ஒரு ஹோல்சேல் டீலர், பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கான ஹோல்சேல் டீலர் அப்படின்றது. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிபதி, விஷால், விமுல், விப்புல் எல்லாமே இருக்குங்க. எல்லா டாப் பிராண்ட்ஸும் இருக்குது. சுபாஷ் பிராண்ட்லேருந்து ஏ டு இசட் எல்லா பிராண்ட் அண்ட் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வருது?
Six fifty
six fifty. உங்களுக்கு இந்த சித்தார்த் பிராண்டில் காட்டன் ஐட்டம்ஸ் எவ்வளோல வந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஃபைவ் ஃபிஃப்டியில்.
சித்தார்த் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க கிட்ட லக்ஷ்மிபதி, விஷால், விமுல், விப்புல், சுபாஷ் எல்லா பிராண்டுமே இருக்குங்க. நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல இல்லாத பிராண்ட்ஸே கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ரெகுலராக வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டடோட டீலருங்க. ஸோ நிறைய பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக ஸோ இந்த வீடியோவில் மறுபடியும் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சித்தார்த் பிராண்டோட super fancy cotton fine twenty twenty four collection, கோவை சில்க்குங்க.
Coimbatore silk பேர்.
கோயம்புத்தூர் சில்க் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டில் ஆன்லைனில் போயிட்டு இருக்கக்கூடியது சம்மர் ஐட்டம் தான் இது. உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸில் இது கொடுத்துட்டு இருக்கீங்க?
இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. அது நீங்கள் வேணும்னா அது மாதிரி வாட்ஸ்அப் பண்ணிடுவோம் டிசைன் நிறைய.
ஆ okay. Starting Siddharth brand four ninety five.
four ninety ஃபைவ்லேருந்து starting rate.
அப்போ இந்த பீஸ் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு.
ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் செட்டாக எடுக்கணும். எட்டு பீஸ் ஒரு செட்டு வரும்.
ஓகே, சூப்பர் சூப்பர், செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு எட்டாவே எடுத்தாலும் இதில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், அதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டியே.
கேட்லாக் வந்துடும் ஒரு எட்டு பீஸ்க்கு.
கேட்லாக்.
ம்
ஓகே, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க Siddharth brand. Fancy cotton, summer cotton branded collection தான் பார்த்துட்டு இருக்கீங்க. வெண்ணிலால் பிராண்ட் கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு weightless sixty gram Poonam quality catalogue ஐட்டம்ங்க. Catalogue நான் காமிக்கிறேன் பாருங்க. வெண்ணிலால் பிராண்ட் ஐட்டம். ஸோ இதில் கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே கிடைக்குது. இந்த ஒரு கலர் ஷார்ட்ல இந்த ஒரு செட்டில் ஆறு கலர்ஸ் வருது.
ஆறு கலர் வரும். லைட் கலர்
எல்லாமே லைட்டான கலர்ஸ். இதுலேயே டார்க் கலர் பேஸ் வேணா டார்க் கலர் பேஸ்லேயும் எல்லாமே இருக்கு.
நிறைய கேட்லாக் இருக்குது இதில்.
ஓகே, எக்கச்சக்கமாக வெரைட்டிஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. அழகான நீட்டான ஒரு எம்ப்ராய்டரி பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. அதில் அப்படியே குட்டி குட்டியாக ஸ்டோன் ஒர்க்கும் வச்சு சூப்பராக இருக்குது.
சின்ன பார்டர் நல்லா
நல்ல சூப்பர் வாவான ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செமையாக இருக்குது பாருங்க. சேலை வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. கிளாத் நல்லா கிளிட்டரிங்காக இருக்குது. என்ன துணி இது?
soft shining silk
Soft shining silk collection செமையாக இருக்குது. ஸோ இது பிராண்டடுங்களா?
brand, new brand. இப்போ
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது. நல்ல லாங் லுக்கில் பார்க்கும்போது கேட்லாகே அப்படியே பல பலன்னு சும்மா ஜம்முன்னு இருக்குது. சேலை இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. உண்மையிலே கலர்ஃபுல்லான ஒரு வாவான கலெக்ஷனாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த பீஸ் ஒரு பீஸ் எடுத்துட்டாங்க. எல்லோ பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டமு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ பார்க்குறதுக்கு அப்படியே மஞ்சளாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. பட் ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு நினச்சேன். ஓப்பன் பண்ணும்போது உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்கு தான். பபுள்ஸ் வந்து டிஜிட்டல் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. நீட்டான லைட்டான ஸ்டோன் இருக்குது. சின்னதாக ஒரு பார்டர் சாட்டின் வித் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது சேலை. ஃபுல்லாக க்ரீனில் வந்துட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் ப்ளவுஸ் துணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
அண்ட் பார்டருமே எஸ் துணி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதில் ஒர்க்குங்க ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. த்ரெட் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த மாதிரி துணி கூட நம்மளுக்கு வந்து கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ரொம்ப ரேட் சொல்லுவாங்க. அருமையாக இருக்குது.
செம்மையா இருக்கு பாருங்க. இதுல எத்தனை வெரைட்டிஸ் கிடைக்குது? பபிள்ஸ் தவிர வேற டிசைன்ஸ் கூட கிடைக்குங்களா?
இதில் டிசைன் ஏழு எட்டு டிசைன் இருக்குது, எல்லாமே காட்டல நம்ம.
ஓகே, சூப்பர், செம்மையா இருக்கு பாருங்க. இப்போ இந்த கேட்லாக்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான பேட்டர்ன் அண்ட் டிசைன்ல இருக்கு. சூப்பரா இருக்கு, வாவா இருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பர் சாட்டின் கலெக்ஷன் தான். சாட்டின்லேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு சேலை. ஆனால் எல்லாமே டார்க் டஸ்டி லைட் கலர்ஸ் எல்லாமே வந்து ஒரே ஐட்டம்ல கலந்து வர்றது பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் கூட நம்ம பண்ணி பார்த்துடலாம். ஒவ்வொரு கேட்லாக்ஸும் பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு நல்ல ஆனியன் கலர் எடுத்துருக்குறாங்க. அதுலேயே வந்து டார்க் அண்ட் லைட் பேஸ் கலந்து அண்ட் ஸ்டோன் ஒர்க்கும் கலந்து சாட்டின் மிக்ஸில் சூப்பராக இருக்குது சேலை பார்க்குறதுக்கேவும்.
பிராண்டட் ஐட்டம் நல்லாயிருக்கும்.
பிராண்டட் குவாலிட்டி, பிராண்டட் ஐட்டமு. சேலை பாருங்கள், துணி அவ்வளோ நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ், ரம்ஜான் மக்கள் விரும்பக்கூடிய அந்த ஒரு துணியாக இது இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸும் நல்ல யூனிக்காக full sequins and stone work கலந்து செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் தச்சு போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு செலிப்ரிட்டி லுக் கலெக்ஷன் மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது இது. நல்லா இருக்கு பாருங்க. எல்லாமே fancy colours, all fancy colours. Catalogue பாருங்க. ஸோ கேட்லாக் நம்ம சேலையும் காமிச்சோம், இருந்தாலும் தனியாக பார்க்கும்போது அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்த ஒரு பிராண்டட் கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து சுபஸ்ரீ பிராண்டட் கலெக்ஷன் சாரீஸ் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சில்க் கிளிட்டரிங் சில்க்ல இதை வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல மல்டி கலர் பேஸ் சூப்பராக இருக்குது. சாஃப்ட் சில்கே அடிச்சு தூக்கிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான அருமையான லுக்கை கொடுக்குது.
இது நியூ பேட்டர்ன் ரொம்ப நல்லா மூவ்மெண்ட் இருக்குது.
ஓகே, நியூ பேட்டர்னுங்க, உண்மையிலே செமையா இருக்கு.
இதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே, ம் செமையா இருக்கு உண்மையிலே.
இதுதான் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எட்டு கலர் காம்பினேஷன் வரும் ஒரு கேட்லாக்.
ஓகே, அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணுங்க, ஃபுல்லாக பார்ப்போம். செமையா இருக்கு பாருங்க, சேலை சூப்பராக இருக்கு. இது வந்து கிரே வித் என்னங்க சொல்றது, yellow green base, golden கோல்டன் கோல்டன்லேயே நல்ல திக் ஷேடு சூப்பராக இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு.
golden golden கீழே
கட்டினீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். இங்க பாருங்க, பட்டு சேலையே அடிச்சு தூக்கிடும், அந்த அளவுக்கு வந்து ஒரு லுக்கோ கொடுக்கும் இந்த சாரி. செம்மையா இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான டிஃப்ரெண்டான கேட்லாக் கலெக்ஷனுங்க. இப்போ நல்ல ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் வாவ் சில்க் கலெக்ஷன் தான். ஸோ இப்போ வந்து இந்த கிளிட்டர் சில்க் தான் ட்ரெண்டேவும். அது வந்து நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே நம்ம வந்து சூப்பராக ஃபர்ஸ்ட்டாக போட்டு விட்டாச்சு. இந்த கிளிட்டர் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய செலிபிரிட்டி கலெக்ஷனாக மாறிடுச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. சேலை உண்மையிலேயே லுக்கே வாவா இருக்கு. அழகா ஓப்பன் பண்ணும்போது அதை விட அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கும் அங்கங்கே வச்சு கொடுத்துருக்காங்க, பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஒரு குஞ்சம், கட்டினீங்கன்னா வேற லெவலில் லுக்கை கொடுக்கும். சூப்பரான ஒரு வாவான சாரி கலெக்ஷனாக இருக்குது. இந்த கிளிட்டர் சில்க் என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஜி?
நிறைய ரேஞ்சில் இருக்குக்கா. Eight fifty, seven fifty, six fifty.
okay, ஆ Okay, எல்லா ரேஞ்ச்லையும் இருக்குது.
Glitter work தந்த மாதிரி ரேட்டு.
ம் ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து full aari blouse, embroidery blouse கொடுத்துருப்பாங்க.
Full embroidering blouse.
ரொம்ப சூப்பராக இருக்கும். கேட்லாக் பாருங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கை கொடுக்குது. கிஃப்டிங்க்கு, நம்ம எடுத்து கட்டுறதுக்கு, ஃபங்க்ஷன் வியருக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஆப்டான ஒரு கலெக்ஷனாக இது இருக்கும். மக்களை, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோல சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, காமிச்சிருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் இவங்ககிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இன்னும் இருக்குங்க. சில்க்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. விசிறி விசிறி மடிப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலான சில்க் கலெக்ஷன்ஸ்ல இருந்து ஹெவியான சில்க் கலெக்ஷன்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. காட்டன் பொறுத்தளவுக்கு summer cotton A to Z பிராண்டட்ல இருந்து உங்களுக்கு நாட்டு சேலை வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மல்மல் பாம்பாம், அண்ட் அது போக வந்து Madurai cotton, Sungudi cotton, Chettinad cotton எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் இருக்கு. நம்ம சில பிராண்ட்ஸ் மட்டும் தான் காமிச்சோம். பட் இங்கே வந்து எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நந்தினி, இது எக்கச்சக்கமான பிராண்ட்ஸ் வச்சிருக்காங்க. வெண்ணிலா பிராண்ட்ல ஒரு ஐட்டம் தான் பார்த்தோம். பட் நிறைய ஐட்டம்லாம் இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால வீடியோல காமிக்க முடியல. And Japan beauty saree collections உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் யூனிக் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸாக இப்போ வந்து ரீசெண்டாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய அப்டேட்டட் அப்கிரேடட் டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்குது. அதுவும் வந்து உங்ககிட்ட இருக்கு. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளிட்டர் சில்க் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி சாரீஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் வந்துருங்க. வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட் தான் சொல்லியிருந்தோம், ரீட்டைல் ரேட் சொல்லல. ரீட்டைல் வந்து வேற ரேட்டுங்க, ஹோல்சேல் மட்டும் தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஹோல்சேல் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்க பண்ணிக்கலாம். ரீட்டைல சிங்கிள் பீஸ் எடுக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக மட்டும் தான் வந்து நீங்க எடுக்க முடியும். ஸோ அதனால டேரெக்டாக வந்துருங்க, வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிஜிட்டல் சில்க்லேயே நிறைய வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை வாங்கணும் அப்படின்னா நீங்க டிக்கம்க்கு வந்துருங்க. வர முடியல அப்படின்னா ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன் நீங்க பார்த்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, கிரேசி தமிழச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இது மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.